முகமது அலி என் கணவர் பேரு. என் கணவர் உட்பட பதினஞ்சு பேர் சிறையில் இருக்காங்க. ஆனால் இருபத்தி ரெண்டு இஸ்லாமிய சிறைவாசிகள் தொடர்ந்து இருபத்தி ஏழு ஆண்டு காலத்துக்கு மேலே சிறையில் இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ தொடர் போராட்டத்துக்கு அப்புறம், தொடர் அழுத்தத்துக்கு அப்புறம், எங்கள் இஸ்லாமிய இயக்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகளுடைய அழுத்தத்தின் அடிப்படையில் இது கோர்ட் வழிகாட்டுதல் படி, கோர்ட் நீதிமன்றத்தோட வழிகாட்டு, அரசுடைய கருணை எங்களுக்கு இந்த இரண்டு ஆண்டு காலம் பரோல் விடுப்பு, தற்காலிக விடுப்பு வந்து மூன்று மாத காலமா ரெண்டு ஆண்டுகளாக இருந்தாங்க. இருபத்தி ஏழு ஆண்டுக்கு அப்புறம் இந்த ரெண்டு ஆண்டு காலம் கழி கட கிடைச்சது வந்து எங்கள் வாழ்க்கையை வந்து ரொம்ப ஆனந்தத்துக்கான ஒரு வாழ்க்கையா எங்களுக்கு கொண்டு போச்சு. எங்க குழந்தைகளுக்கு அந்த தந்தையை மீட்டெடுத்த ஒரு சந்தோஷமான நாளா எங்களோட ரெண்டு ஆண்டு காலம் போச்சு. மூன்று மாதமா எக்ஸ்டன் ஆகி எக்ஸ்டன் ஆகி கோர்ட்டோட வழிகாட்டுதல்ல தமிழக அரசு மூலியமா எங்களுக்கு கிடைச்சிட்டு இருந்தது. லாஸ்ட்ல வந்து நம்ம தலைமை நீதிபதி ஐயாட்ட போகும்போது அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த மக்கள் மேல கருணை உள்ள இந்த தமிழக அரசு இந்த மாதிரி நோ அப்செக்ஷன் சொல்லி தான் எங்கிட்ட அபிடபிட் கொண்டு வந்து போடுறீங்க, அதை வந்து இந்த மக்கள் மேலேயே கருணை காமிச்சு தமிழக அரசுக்கே முழு அதிகாரம் உள்ளது. இதோடைய அரசாணையை பிறப்பிக்கிறதுக்கு, அவங்கள பரோல் விடுறதுக்கு, அவங்கள முழு விடுதலை பண்றதுக்கான முழு அதிகாரம் இந்த தமிழக அரசுக்கே இருக்குன்னு சொல்லிட்டு தலைமை நீதிபதி ஐயா வந்து அழகான வழிகாட்டுதலை காமிச்சிருக்காரு. அந்த வழிகாட்டுதல் படி இந்த தமிழக அரசு உடனடியா விடுதலை செய்யும் சொல்லி நாங்க ரொம்ப நம்பிக்கையோட இருந்தோம். எங்க இஸ்லாமிய இயக்கங்கள், அரசியல் கட்சிகள் அனைவருமே வந்து இதை முன்னெடுத்து கொண்டு போனாங்க. இப்ப கொண்டு போயும் இதுக்கு மௌனம் சாதிச்சு அரசியல் தேதி அறிவிக்கிற மாதிரி இருக்கு. இன்னும் தீர்வு வரல, ஜியோ போட போறாங்கிறதெல்லாம் சொல்லியும் இன்னும் நடக்கலையே அப்படிங்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப வருத்தமான ஒன்றா இருந்துச்சு. இந்த சிறைவாசி குடும்பங்களுடைய வழிகளையும் இந்த இதை வந்து நம்ம சீமான் அண்ணன் வந்து ஒரு ஆவணப்படமா திறன்கிற அந்த ஆவணப்படத்தை எங்க குடும்பங்களுடைய வழிகளையும் நாங்கள் இருபத்தெட்டு ஆண்டு காலம் நாங்கள் சுமந்து எங்கள் குழந்தைகளை இந்த சமுதாயத்துல போராடி வளர்த்த அந்த வேதனைகளையும் எங்களுடைய தாய் தகப்பன்கள் இருந்தும் அந்த தாய் தகப்பனோட இறப்பு கூட பார்க்க முடியாம அவங்களும் வயோதிகமானதையும் ஆவணப்படம் மூலியமா மக்கள் மத்தியில பெரும் எழுச்சி ஏற்படுத்தி காமிச்சிருக்காரு. இது ரொம்ப மிகவும் மகிழ்ச்சியான ஒரு இது. அண்ணன் எப்பவுமே எங்க பக்கம் நிற்பாரு. நாங்க திமுக திமுக அதிமுகன்னு மாத்தி மாத்தி நாங்க அரசுகிட்ட ஓட்டு போட்டு அவங்கள்ட்ட கோரிக்கையா வச்சுட்டு இருந்தாலும் மீண்டும் சமுதாய இயக்கங்கள் எல்லாருமே திமுக பக்கம் இருக்கிறனால இந்த சிறைவாசிகளோட குடும்பங்களும் என்ன செய்யணும்னு பெண்களுக்கு தெரியாம திமுகவை நம்பியே நாங்க இதாயிட்டோம். ஆனா இந்த வாட்டி எலெக்ஷனுக்கு முன்னாடி அவங்க விடுதலை செய்யலைன்னு சொன்னா இந்த எழுச்சி, மக்களோட எழுச்சி இதுல வந்து நாங்க ஸ்டாண்ட் எடுப்போங்கிறத நாங்க திமுக ரெண்டு மூணு தடவை தெரிவிச்சிருக்கோம். கண்டிப்பா நாங்க வந்து இந்த தேர்தல் இதுல வந்து வீதி வீதியா ரோடு ரோடா போய் நாங்க மக்கள் எழுச்சியை ஏற்படுத்துவோம். திமுக அரசு எங்களுக்கு விடுதலை தரல, இருபத்தெட்டு ஆண்டு காலம் இவங்களுடைய இந்த போன இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதியில சிறைவாசிகளுடைய விடுதலை ஒரு முக்கிய வாக்குறுதியாகவே அவங்க சொல்லிட்டு வந்தாங்க. அதை நம்பி ஓட்டு போட்டோம். அஞ்சு வருஷம் முடிஞ்சு இந்த அஞ்சாவது வருஷம் முடிய போகிற நேரமும் நீங்கள் இன்னும் கொடுக்கலன்னு சொன்னால் நாங்கள் வந்து இதுக்கு மாற்றான ஒரு அரசியல் எடுப்போம். அதுக்குள்ளே எங்களுக்கு அந்த விடுதலை அறிவு கொடுத்தரணும்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் இந்த அரசை கோரிக்கை வைக்கிறவங்களாவே நாங்கள் இருந்துகிட்ருக்கோம்.
எல்லா எல்
சீமான் அண்ணனுக்கு ரொம்ப மிகப்பெரிய நன்றி. எங்களுடைய வழிகளை இந்த மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்தனதுக்கு ரொம்ப மிகவும் மிகவும் நன்றி.
நிறைய அரசியல்வாதிகள் இது நீங்க எனக்கு செஞ்சீங்கன்னா நான் ஓட்டு போடுங்க எனக்குன்னு சொல்ற அரசியல்வாதிகளை தாண்டி எனக்கு ஓட்டு போட வேணாம், யார் உங்களுக்கு நல்லது செய்யறாரோ நீ அவங்களுக்கு ஓட்டு
அதனால தான் அவரை சகோதரராகவே நாங்கள் ஏற்றிருக்கோம். அவங்களை எல்லாத்தையுமே நாங்கள் ஒரு அரசியல் தலைவராக முதலமைச்சராக தான் பார்க்குறோம்.
குடும்பத்துல ஒருத்தரா இருக்கிறாரு.
நாங்கள் சீமான் அண்ணனை வந்து எங்களோட சகோதரராக தான் பார்க்குறோம். என் தந்தையோட இறப்புக்கு வந்து அவ்வளோ ஆறுதல் சொல்லி என்னுடைய அப்பா இறப்புக்கு நான் வந்திருக்கேன்னு சொன்னார். அத்தனை பேரும் அந்த பிஜேபி அவங்க எல்லாருமே எதிர்ப்பு காமிச்சாங்க, என்னுடைய அப்பாவோட இறப்புக்கு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. நான் இங்கே இவரை அரசியல் தலைவராகவே பார்க்கல. நாங்கள் நாங்கள் எங்களுடைய ஒரு சகோதரனா எங்களுடைய எல்லா வித வழிகளுக்கும் இவர் எங்களுக்கு நிவாரணம் கொடுப்ப நிற்பாருங்கிறதுல நாங்கள் உறுதியாக நம்பிட்டு தான் இருக்கோம். அண்ணன் எங்களோட எப்பவும் பின்னாடி நிற்பார், நாங்களும் எங்கள் அண்ணன் கூட நிற்போம்.